சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கு? சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல சொல்ல போறார். நான் உங்க காது நிறைய நிறைய நல்ல விஷயம் சொல்ல போறேன். என்ன சொல்லுங்க? 3 10 கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று 8 அமர்க்கூடிய சுக்கிரன் 11ஆம் இடத்தமாகப்பட்ட லாபஸ்தானத்திற்கு செல்லும் பொழுது லாபங்கள் அதிகமாகிறது. அது என்ன லாபம் சார்? எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அந்த வேலையிலேருந்து உங்களுக்கு அனுகிரகம், லாபம் கிடைக்கிறது தான் நம்மளோட டார்கெட்டாக இருக்கும். அப்ப சுக்கிர பகவானுடைய லாபங்கள் என்பது என்னவென்றால், உலகெங்கிலும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? உண்மையிலேயே வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார்களே. சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க ஜி, சொல்லுங்க ஜி, சொல்லுங்க ஜி, நீங்க சொல்றது என் காதுல சொல்லுங்க ஜி. அந்த படத்துல ஒரு மாதிரி ஃப்ரெண்டே அந்த மாதிரி சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல சொல்ல போறார். நான் உங்க காது நிறைய நிறைய நல்ல விஷயம் சொல்ல போறேன். என்ன சொல்லுங்க? 3 10 கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று 8 அமர்ந்திருந்தார். என்னதான் இந்த ஆளு உச்சமா இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருந்ததுனால கொஞ்சம் முன்ன பின்ன லைட்டா பலன்கள் வராம இருந்தது சிம்மராசிக்காரங்களுக்கு. இப்போ 11க்கு போறார். 10 கூடிய சுக்கிரன் 11ஆம் இடத்தமாகப்பட்ட லாபஸ்தானத்திற்கு செல்லும் பொழுது லாபங்கள் அதிகமாகிறது. அது என்ன லாபம் சார்? எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அந்த வேலையிலேருந்து உங்களுக்கு அனுகிரகம், லாபம் கிடைக்கிறது தான் நம்மளோட டார்கெட்டாக இருக்கும். அப்போ சுக்கிர பகவானுடைய லாபங்கள் என்பது என்னவென்றால், சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருவாய் வள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியாருக்கர்களே. படம் எடுக்கிறவங்க, கேமரா சுருள் பண்ணுறவங்க, காயும் மாதிரி யூடியூப் வச்சு இது பண்ணுறவங்க, கேமரா ஆப்ரேட் பண்ணுறவங்க, ஸோ அந்த சேனல் எடுத்து நடத்துகிறவங்க, அது நிர்வாக மேலாளராக இருங்க, கேமராமேனாக இருங்க, நீங்கள் என்னவா வேணா இருங்க. பட் ஆனால் இந்த கேமராவை தொட்டுட்டீங்கல்ல, இந்த கேமரா உங்களுக்கு பணம் தரும், அவ்வளோதான். அது எந்த காரணமாக வேணால் இருக்கட்டும். விளம்பர படங்கள் எடுங்க, சில பேர் ரீல்ஸ் மாதிரி கட் பண்ணி போடுவீங்க, அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரீல்ஸ் ஓடும். இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இன்கம்னு சொல்லுவாங்க, யூடியூப் இன்கம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான அனுகிரகங்கள் உண்டு. சுக்கிரன் அப்படின்னாலே ஃபேஷன் டிசைனிங்.
ஃபேஷன் டிசைனிங் வந்து ஒவ்வொருத்தருக்குள்ள மறைந்திருக்கிற ஸ்கில்லு. என் மனைவி என்கிட்ட முத முதல்ல நான் ஃபேஷன் காலேஜில் சேர்றேன்னு சொல்லும் பொழுது நான் அனுமதிக்கவே இல்லை. அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது. ஃபேஷன் டிசைனிங் அப்படின்னா நான் நினச்சிட்டு இருக்கேன் குறை குறையாக ஆடை போட்டுட்டு வந்து சுற்றிட்டு இருந்தால் அது பேர் தான் ஃபேஷன் டெக்னாலஜி. ஆனால் அந்த ஃபேஷன் டெக்னாலஜியில் அழகழகான ஆடைகளை பார்க்கும்போது ஓ, உலகின் இன்னொரு முகம் இருக்கிறது என்பது நமக்கு தெரிய வருது. இப்படிலாம் கூட அப்போ அந்த துறையில் இருக்கிறவங்க ஷைன் பண்ணுவாங்க. அந்த கொரியோகிராஃபர்ஸ், நடனக்கலை வித்தகர்கள், ரொம்ப அழகான நடனங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். எத்தனை நம்ம அந்த அந்த மாஸ்டர்கள்லாம் வந்து கொரியோகிராஃபிக்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் அந்த டான்ஸு சும்மா ட்ரெஸ்ஸை ஆட விட்டவங்கெல்லாம் இருக்காங்க. சும்மா அப்படி ட்ரெஸ்ஸை பிடிச்சிட்டு இப்படி எத்தனையோ பாடல்கள். இந்த கொரியோகிராஃபியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாஸ், இவர்களெல்லாம் மிக ஜொலிக்கின்ற நேரம் இது. வித்தியாச வித்தியாசமான ஒரு டாபிக்ஸ் எல்லாம் வெற்றி பெறுகின்ற மாடர்ன் ஆர்ட் பண்ணுறவங்க. இந்த படம் வரும், பையா படத்தில் வர மாதிரி என்ன சொல்லுவாங்க, ஒரு modern art. Actually Prakash Raj ஒரு மாடர்ன் ஆர்ட் வரைஞ்சிருப்பார். அது 3 லட்சம் கொடுத்து வாங்கிட்டு போவார். இந்த மாடர்ன் ஆர்ட் யார் வரைஞ்சது? இவர் தான் வரைஞ்சது. இதில் உங்களுக்கு என்ன புரியுது? அந்த ரெண்டு லைன்ஸ் ஒன்று ஒன்றும் பாவர்ட்டியை குறிக்குது, ப்ளூ லைன்ஸ் ஒன்று ஒன்றும் சும்மா போர் அடிக்கும் போது இழுத்து. சார் நிறைய பேர் மாடர்ன் ஆர்ட் எதுக்கு வாங்குறான்னு அவனுக்கே தெரியாது. இப்போ வெளிநாடுக்கு போனால் மாடர்ன் ஆர்ட் வாங்கிட்டு இருந்தால் ஒரு கெத்து மாதிரி. உண்மையை சொல்ல போனால் அந்த மாடர்ன் ஆர்ட்டு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும். மணிரத்னம் சார் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக மாடர்ன் ஆர்ட்டாக இருக்குமா. அந்த மாடர்ன் ஆர்ட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இப்போல்லாம் படம்னாலே உருவச்சித்திரம் வரைகிறது தான் மாடர்ன் ஆர்ட். அப்போ மாடர்ன் ஆர்ட் ஓவிய கண்காட்சி வைக்கிறவங்க, நான் சொல்ல வந்த பாயிண்ட்டு தான். மியூசிக்ஸ்லேயே கூட சார் நம்ம வந்து ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம் மியூசிக்கில், இப்போ எப்படி இருக்கும் மியூசிக்ங்கிறது யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி இருக்கிற மியூசிக்கில் படிக்கிறவங்கெல்லாம் வித்தியாசமான மியூசிக்ஸ் ட்ரை பண்ணுறாங்க, கஜல்ஸ் ட்ரை பண்ணுறாங்க, ராகத்திலேயே வித்தியாசமான ராகம், ராகங்கள்லேயே வித்தியாச வித்தியாசமாக அவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். சிம்மராசிக்காரர்கள், எழுத்தாளர்கள், எழுத்தாளர்கள்ங்கிறத விட இசைக்கலைஞர்கள், வித்தியாசமான ஒரு ஃப்ளூட்டு, புதிய புதிய இசைக்கருவிகள், மேற்கத்திய பாணி இசைக்கருவிகள்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் வச்சு பிரயாணம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இந்த மாதம் இருக்கும். ஒரு எனக்கு தெரிந்து என்ன சொல்றது, இந்த இசையில் பெரிய வித்தகர்கள்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டே வராங்க. எல்லாமே மேற்கத்திய பாணி இசையை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
சமீபத்தில் ஒருத்தர்கிட்ட நீலாம்பரி ராகம், நீலமணி ராகம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கேட்டால் தெரில. சமீபத்தில் ஒரு கிளைண்ட் ஒருத்தர் அவர் சொன்னார், நான் பெரிய மியூசிக் டீச்சர், நான் ஒரு கொஞ்ச நாள் மியூசிக் படிச்சிருக்கேன். அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஒரு பாட்டு, இந்த பாட்டு நீலாம்பரியா நீலமணியா? அது வந்து நீலாம்பரி மாதிரி நீலமணி. ஆமாம், நீலமணினா என்ன? நீலமணிங்கிறது ஒரு ராகம். அந்த ராகங்கள்லாம் வந்து இத்தனை ராகத்தை எவன் நான் மனப்பாடம் பண்ணுறது? இன்றைக்கி நாள் உலகம் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் சமீபத்தில் சென்னையில் பார்த்தேன், 1,00,000 ரூபா கொடுத்தா வோக்கல் ட்ரைனிங், நல்லா பாடுறதுக்கு ஒரு வருஷம் ட்ரெயின் பண்ணுறாங்க. எல்லா பாட்டும் அவ்வளோதான், ஆர்கெஸ்ட்ராவில் பாடுற பசங்க மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. எதுலேயுமே ஒரு ஆழம் கிடையாது. கர்நாடக சங்கீதமும் ஆழமாக கற்றுக்கல. இன்றைக்கி நம்ம ஜோதிடர் ஃபீல்டு மாதிரி ஒரு 3 மாதம் எங்கன்னா போய் கற்றுக்கிட்டு வந்தால் போதும், அவ்வளோதான். எதையும் ஆழமாக படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, சுக்கிரன் உச்சமாகும் பொழுது இசை, நாடகம், இது ரெண்டும், காதல், ரொமான்டிக் மூவிஸ் எடுக்கிறவங்க, காதல் சம்பந்தப்பட்ட வசனங்கள் எழுதுறவங்க, பாடல்கள் எழுதுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். லவ் சம்பந்தப்பட்ட டாய்ஸு, லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், அது என்ன லவ் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் லவ்வுக்காக மட்டுமே உருவாக்கியிருப்பாங்க. இதை ப்ரெசன்டேஷனாக கொடுக்கறதுனால இப்போ வாழ்த்து அட்டைகள் சொல்கிறாங்கல்ல, ஹாப்பி மேரிட் லைஃப், அதெல்லாம் எதை கன்வே பண்ணுது? அவங்களுடைய அந்த மாதிரி பெரிய பெரிய, அதை நான் சொல்கிறது பத்திரிகை துறை, கல்யாண பத்திரிகை, அவங்க பாருங்கள் வருஷம் ஃபுல்லாக வைபவங்கள்லேயே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு டிடிபியில் சாய்ராம்னு ஒரு டிடிபி, அவங்க பார்த்தீங்கன்னா அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது அடிப்பாங்க, நிகழும் வைபவ ஸ்வஸ்திஷி சொல்லுங்கள், வத்துவோட பேர் சொல்லுங்கள், வரனு, அப்படியே கை கண்ணு பேசும், கை அப்படியே டைப் பண்ணும். அப்படி வரக்கூடாது சார், அமரர்னு தான் வரணும், அப்படி வரக்கூடாது, தெய்வத்திருன்னு வரக்கூடாது சார் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஆந்தி வேல் அடிப்பாங்க. இந்த துறையிலேயே இருந்து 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 அவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஆர்டர்ஸ்லாம் அதிகமாக கிடைக்கும். புதிய புதிய திருமண அழைப்புதல்கள் அச்சிடுற ஒரு ஐடியாலஜி, இப்படி பண்ணால் நல்லா இருக்குமே, அப்படி பண்ணால் நல்லா இருக்குமே. இன்றைக்கெல்லாம் எவனும் பத்திரிக்கை அடிக்கிறதுல அது வேறு விஷயம். பத்திரிகை கூட டிஜிட்டல் ஆக்கிட்டானுங்க. சமீபத்தில் பார்க்குறேன், ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு பத்திரிக்கை வந்தது. என் கெட்ட நேரம் அதை நான் ஓப்பன் பண்ணல, அது பத்திரிகைன்னே தெரியல. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பத்திரிக்கை அனுப்பியிருக்கான். நான் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தின்னு திருப்பி அனுப்பிட்டேன். ரொம்ப வருத்தப்பட்டாங்க, சார் அது என் கல்யாண பத்திரிக்கை சார், ஓப்பன் பண்ணாமையே விஷ் பண்ணுறீங்க. இல்லைப்பா ஒரு கெஸ்டிங்கில் அடிச்சு விட்டேன், இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி தான் இழுத்து வாழ்த்திடுவோம். ஆன்லைன் பத்திரிகைகள் அதிகமாயிருச்சு, டிஜிட்டல் பத்திரிகைகள் அதிகமாயிருச்சு. எவன் உட்காந்து பாப்பா ஒரு நாள் தீபாவளி வந்துருச்சுன்னா நீங்கள் கூத்து தாங்க முடியாது. வாட்ஸ்அப் ஃபுல்லாக 2346 மெசேஜ். ஐயோ என்னையா சொல்கிறீங்க? தீபாவளி வாழ்த்துக்களை பரிமாறுவது கதிரேசன் மற்றும் குடும்பத்தார். வித்தியாச வித்தியாச வித்தியாசமா. அதில் என்னமோ ஒரு கிராஃப்ட்னு ஏதோ ஒரு ஆப் வந்திருக்கு, அது படிக்குது அப்படியே. ராம்ஜி பரமஹம்சர் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். ஐயோ, இன்னும் எங்கெங்கெல்லாம் இந்த உலகம் போகுது. அப்போது இந்த மாதிரியான எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நான் சொல்லும் போது ஜாலியாக இருக்கும், ஆனால் கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ், திருமணம், மகிழ்ச்சி, வாழ்த்து, இது பண்ணுறவங்களுக்குலாம் மிக அற்புதமான காலம். இசை, நடனம் பண்ணுறவங்களுக்குலாம் மிக அற்புதமான ஒரு காலம். சிற்பம், ஸ்கல்ப்சர், அழகான, எனக்கு தெரிஞ்சு ஸ்கல்ப்சர் பண்ணுறவங்கலாம் இன்னும் இருக்கீங்களான்னு தெரில. ஆர்ட்ஸ் காலேஜ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இப்போ ஸ்கல்ப்சர்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ரோடோரமாக உட்காந்து படம் வரைவாங்க. முன்னெல்லாம் ரோட்டில் போனீங்கன்னா ரோட்டில் படம் வரைவாங்க. இப்போ அதெல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதெல்லாம் பார்த்தே எத்தனையோ வருடங்கள் ஆகுது. ஸோ எல்லாம் ஆன்லைனில் வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கவிருக்கிறோம். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக வந்து இதில் கலந்து கொண்டு என்னை சந்திக்கலாம். உங்களுக்கான விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.